உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
ஆ, நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
நீ விரல்கள் என்றால் நான் நகமா மோதிரமா?
ஆ, நீ இதழ்கள் என்றால் நான் முத்தமா புன்னகையா?
ஆ, நீ அழகு என்றால் நான் கவியா ஓவியனா?
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
ஆ, நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
நீ விதைகள் என்றால் நான் வேறா விளைநிலமா?
ஆ, நீ விருந்து என்றால் நான் பசியா ருசியா?
ஆ, நீ கைதி என்றால் நான் சிறையா தண்டனையா?
ஆஹா, நீ மொழிகள் என்றால் நான் தமிழா ஓசைகளா?
ஆ, நீ புதுமை என்றால் நான் பாரதியா பாரதிதாசனானே.